aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரம். நம்மளுடைய aadhavan media சேனலில் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள் வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் எடுத்து உரைத்திருக்கிறேன். இதில் பார்த்திங்க அப்படின்னம்னா இன்றைக்கி இந்த பகுதியில் ஒரு தலைவாசல் எப்படி அமைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க இருக்கிறோம். இப்போ நீங்கள் எந்த ஒரு வீடுகள் கட்டுறதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் எங்களுடைய ஆராய்ச்சி மையத்தில் ஆயாதி குழிப்பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகள்லையும் உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற திசை அமைத்து உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் நாங்கள் போட்டு தருகிறோம். இப்போ எங்ககிட்ட நீங்கள் இந்த கட்டிட பிளான்களை வாங்கி உங்களுடைய வீடுகளை அழகாய் தாராளமாக அழகாய் அமைத்து கொள்ளலாம். சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாருக்கும் எல்லாமே அமைந்து விடாது. சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாம் எல்லாருக்கும் அமைந்து விடாதையா. அது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா ஜனன ஜாதகத்திலையும் கோச்சார ரீதியாக கிரக பயிற்சினாலையும் அவங்களுக்கு ஏற்படுது. அப்போ உங்களுக்கென்று சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடுகளில் வீட்டை கட்டி நீங்கள் அந்த வீட்டில் குடியிருந்து மேலும் வீடுகள் கட்டுவது ஒரு பலன். மேலும் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் கட்டுவது. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் கொஞ்ச நாள் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டையை விற்றுருவாங்க. இதுக்கு காரணம் என்ன? இது அனை கேள்வி அப்படின்னு சொல்லி நிறைய வருது. சரிதானா? கேள்விகள் அப்படின்னு சொல்லி நிறைய வருது. என்றைக்குமே கேள்விகளுக்கு பஞ்சம் கிடையாது. கேள்வி கேட்குறவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் கேள்விகளுக்கு மட்டும்தான் பதில் உண்டு. சரிதானா? அதாவது வியாதிக்கு மட்டும் மருந்து உண்டு, இடும்புக்கு மருந்து கிடையாது. இப்போ ஒரு தலைவாசல் அமைக்கிறாங்க. இது திசை ஒரு வீடு தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா திசை நமக்கு பிரச்சனை கிடையாது. இதை சூரியனில் அமைக்கலாமா? இதைத்தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது சூரியனில் தலைவாசல், அதாவது தலைவாசல் என்ட்ரன்ஸ் வாசல்னு சொல்கிறோம் இல்லையா, அதைத்தான் தலைவாசல் அப்படின்னு சொல்கிறது. அந்த தலைவாசல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சூரியனில் அமைக்கலாமா?
அந்த வீட்டுக்காரர் வந்து சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் ஒன்று. இல்லை அவருடைய ஜனன ஜாதகத்தில் சூரியன் வந்து ஆட்சி உச்சம், சூரியனுக்கு வந்து உச்ச வீடும் உண்டு ஆட்சி வீடும் உண்டு இருப்பார். அதனால் சூரியனில் வந்து தலைவாசல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது எந்த கணிப்பில் வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஆனால் சூரியனில் வந்து தலைவாசல் வந்து ஒரு கட்டடத்துக்கு வந்து ஒரு வீடுகளுக்கு அமைக்கக்கூடாது. ஒரு கட்டடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன் எல்லாமே அந்த மனைகளுக்குள்ள கொள்ளளவு கொண்ட, அதாவது அவருடைய கைவசம் உள்ள மனை கொள்ளளவுக்குள்ளே தான் அந்த கிரகங்கள் வந்து இருக்குது. இது ஜனன ஜாதக ரீதியாக ஒரு சில கிரகங்கள் வந்து ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், அல்லது பரிவர்த்தனையாக ஆயிருக்கலாம், அல்லது வர்க்கோத்தமும் ஆயிருக்கலாம். இது வேறு கணக்கு. இது வந்து ஜாதகத்தோட சப்ஜெக்டு, சரியா? ஆனால் ஒரு வீடு வந்து புதிதாய் கட்டும் பொழுது சூரியனில் வந்து தலைவாசல் வந்து அமைக்கவே அமைக்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஆல்ரெடி அமைச்சாச்சு, இல்லைடா நீங்கள் ஆல்ரெடி அமைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் சூரியனில் இல்லாமல் சந்திரனில் வைக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அப்போ சந்திரனில் மட்டும்தான் வைக்கணுமா? எப்படி சந்திரனில் தான் தலைவாசல் வைக்கணும்? ஐயா, தலைவாசல் வந்து வைப்பதுக்கு வந்து அது சில விதிமுறைகள்லாம் இருக்குது, கணக்குகள்லாம் இருக்குது. அது நம்ம கட்டிட பிளான் சொல்கிறோம் இல்லையா, அதை முதலே வந்து அமைக்கணும். இப்போ நம்மளுடைய கட்டிட பிளான் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா இதில் எல்லா கணக்குகளுமே வந்துடும். ஆனால் ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் வந்து அமைச்சு கொள்ளலாம், தப்பு ஒன்றும் கிடையாது உங்களுடைய வீடுகளை. ஆனால் இருந்த போதிலும் பார்த்திங்க அப்படின்னு சொல்லணும்னா சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அமைத்துடுறாங்க. அப்படி சூரியனில் வந்து அமைக்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னோம்னா அந்த வீடு கட்டி முடித்து, அதாவது ஒரு பிரதான வாசல், தலைவாசல் சூரியனில் அமைத்து அந்த வீட்டில் வந்து அவர் குடியேறி சில காலங்கள் வந்து வசிக்கிறார். அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா போலீஸு, கோர்ட்டு, கேஸு தேவையில்லா வம்பு வழக்கில் வந்து அவர் வந்து சிக்குவார். சில பேர் இதுவும் ஒரு கேள்வி வரலாம், நான் சூரியனில் தான் தலைவாசல் அமைச்சிருக்கேன், அப்படி ஒன்றும் வரலையே அப்படின்னு. அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கிரகம் வந்து வலுவாக இருந்தால் அது எப்படியோ வர்றது எப்படியோ கொஞ்சம் தட்டி போகும். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா சூரியனில் வந்து தலைவாசல் அமைத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள் பூராமே அவருக்கு வந்து நேரிடும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த வாஸ்து சாஸ்திரங்களில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் தங்களிடம் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கலந்து உரையாட இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.